நன்றி இல்லாத தரம் எல்லாம் வெளிப்படையா தெரியுது அது அது உள்ள ஒரு கூட்ட முன்னாள் அமைச்சரே சொல்றப்ப அது எல்லோரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பழனிசாமி துயரோடு வெளிப்படுது திரு செங்கோட்டையின் கருத்தை உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவருமே இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே புரட்சி தலைவருக்கு நிகர் யாரும் கிடையாது புரட்சி தலைவர் அப்பாவுக்கு நிகர் யாரும் கிடையாது தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவருக்கும் தெரியும் என்று அவர்களால் புலனடைந்தவர்கள் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஒரு காமெடியா நாம் கடந்து போறதுதான் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் நீங்க கேட்கிற கேள்விய தேவையில்லாமல் சகோதரர்களாக தொகு மத்திக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களுக்கு இடையே வரட்டும் என்று ஆட்சியாளர்கள் காத்திருக்கிறார்களோ என்ற அச்சம் எல்லோருக்குமே இருக்கிறது கடந்த பத்து நாள்களுக்கு முன்பு விருதுநகர்லே இதே சொன்ன உருவாக்கு நபர்களே சொல்றேன் ஏதோ அண்ணன் தொகைகளாக இருப்பார்கள் அங்க இருக்கிற மக்களாலோ இல்ல வெளியில இருந்து செல்வதாலே அவர் பிரச்சனை ஆகிறா இன்னும் சொல்ல போனா திருப்பூர் கூட்டம் பிரச்சனைங்கிறது இன்டர்நெட் உள்ளது இல்ல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேய ஆட்சியிலே அது வளர்ப்புகள்லாம் வந்து அது எப்படி எல்லாம் திருப்ப வேண்டியது எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஒரு சென்சிட்டிவான இடத்துல நூறு ஆண்டுகளுக்கு சமூக நல்லிணக்கத்திற்கு பிரச்சனை வருகை ஒரு சூழ்நிலை அரசாங்கம் செய்ய வேண்டியது பொறுப்பு அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது இந்த நேரத்தில் பழனிசாமியை சேர்ந்தவர்கள் தான் தேர்தல் தலை கேட்டாங்க சென்னை உயர் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அதிமுக உள்கட்சி பிரச்சனையில சின்ன பிரச்சனையில அவர்கள் விசாரிக்கலாம் என்ன முடிவு எடுக்கிறது காத்திருந்து பார்த்தோம் தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் கடந்த மாதத்தில்

விசாரணைக்கு பிறகு என்ன முடிவு வருது நானும் உங்களை மாதிரி அவரதான் அதாவது காமெடி பண்ணுவார் உங்களுக்கு தெரியும் அது மாதிரி ஒரு காமெடியா நம்ம எடுத்துக்கலாம் புரட்சி தலைவருக்கு நிகர் யாரும் கிடையாது புரட்சி தலைவர் அம்மாவுக்கு நிகர் யாரும் கிடையாது தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவருக்கும் தெரியும் என்று அவர்களால் புலனடைந்தவர்கள் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ஒரு காமெடியா நாம கடந்து போறதுதான் சிறப்பாக இருக்கும் நினைக்கிறேன் திரு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதுதான் அத்திக்கடல் அவிநாசி திட்டத்திற்கு மூல காரணமே அம்மா அவர்கள் தான் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருப்பதை தான் இரண்டாயிரத்தி பதினொன்னு அது சம்பந்தமா சர்வேவுக்கு ஸ்டடிக்கு நிதி ஒதுக்கப்பட்டது அம்மா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்னு ஆட்சி காலத்திலே நிதி ஒதுக்கி தந்திருப்பார்கள் அவர்கள் பிறகு முதலமைச்சரான யோகத்தில் லாட்டரி போல யோகத்தில் முதலமைச்சரான பள்ளிச்சாமி அம்மாவின் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலையும் புறக்கணித்ததை அவர் வந்து அதுல போய் கலந்துகிட்டதில்லை அவருடைய அந்த சுவாபம் அவருக்கு நன்றி இல்லாத தரம் எல்லாம் வெளிப்படையா தெரியுது அது உள்ள ஒரு கூத்த முன்னாள் அமைச்சரே சொல்றப்ப அது எல்லோரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பழனிசாமி திரு வெளிப்படையுட்டையின் கருத்தை உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவருமே அதை ஏற்றுக்கொள்வோம் பெரிய அது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அரசியல்வாதியாக எனக்குமே